பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸில் கிட்டத்தட்ட நானூற்றம்பது பேரை ஏற்றிக்கிட்டு போன ஒரு பேசஞ்சர் ட்ரெயினை ஐஇடி பிளாஸ்டின் மூலமாக பலூச் லிபரேஷன் ஆர்மி ஹைஜாக் பண்ணுறாங்க. இந்த செய்தியை பற்றி தான் இப்போ உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த ஹைஜாக் எப்படி நடக்குது, இதை பாகிஸ்தான் எப்படி கவுண்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வணக்கம், TP Defence. முதல் விஷயம், இந்த ஹைஜாக் எங்கே நடந்திருக்கு அண்ட் இது எந்த ட்ரெயின் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். குவெட்டால இருந்து பெஷாவர் போகக்கூடிய ஒரு ட்ரெயின் தான் இந்த ஜஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸ் கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் பயணம் பண்ணும். அதுலேயும் குறிப்பாக பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸ்குள்ள இது பயணம் பண்ணுறப்ப அதோட டெரைன் அப்படின்றது கொஞ்சம் மோசமாக இருக்கிற காரணத்தினால் ரொம்ப மெதுவான வேகத்தில் தான் பயணிக்கும். இப்போ இதை நல்லா உணர்ந்துகிட்ட பலூச் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஷெபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டனல் நம்பர் எயிட்ல வச்சு இந்த ட்ரெயினை ஒரு ஐஇடி பிளாஸ்டின் மூலமாக டீரைல் பண்ணியிருக்காங்க. டீரைல் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினுக்கு உள்ளே புகுந்து அந்த ட்ரெயினுக்குள்ளே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸில் நூற்றுக்கும் மேற்பட்டோர்களை ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு பலூச் லிபரேஷன் ஆர்மியிலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரெஸ் ரிலீஸை பார்க்குறப்போ ஒரு சில விஷயங்கள் தெரியுது. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறமா பாகிஸ்தான் ஆர்மி சைட்லேருந்து இருக்கக்கூடிய ப்ரெஸ் ரிலீஸை நம்ம பார்க்கலாம். பலூச் லிபரேஷன் ஆர்மியிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நானூற்றம்பது பேரில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஆறு பேரை நாங்கள் ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிருக்கோம். அண்ட் இந்த அட்டாக்கில் கிட்டத்தட்ட இருபது பாகிஸ்தானி ஆர்மி மிலிட்டரி பர்சன்ஸை நாங்கள் கொன்னுட்டோம், ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நானூற்றம்பது பேரில் பாகிஸ்தானி மிலிட்டரியை தவிர்த்து இருக்கக்கூடிய நார்மல் சிவிலியன்ஸ், பெண்கள் மற்றும் குழந்தைகள் எல்லாத்தையுமே இமீடியட்டாக நாங்கள் விடுவிச்சிட்டோம். அண்ட் அவங்களுக்கு சேஃபான ஒரு ரூட்டை நாங்கள் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு பலூச் லிபரேஷன் ஆர்மியிலேருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நூற்றி எண்பத்தாறு பேர் ஹாஸ்டேஜஸ் இருக்காங்க இல்லையா, அதில் முக்கியமாக பாகிஸ்தானி ஆர்மியில் இருக்கக்கூடிய ஜவான்ஸ், அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானி ஐஎஸ்ஐயில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் பாகிஸ்தானோட கவுண்டர் டெரரிசம் யூனிட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் உள்ளடங்குவாங்க. இப்போ இந்த நூற்றி எண்பத்தாறு பேருமே சாதாரண ஆட்கள் கிடையாது, இவங்கெல்லாம் பாகிஸ்தான் மிலிட்டரியை சேர்ந்தவங்க. குவெட்டால இருந்து பெஷாவருக்கு லீவுக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆர்மி சோல்ஜர்ஸை தான் பலூச் லிபரேஷன் ஆர்மி ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிருக்கிறதா அவங்க சைட்ல இருந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஹாஸ்டேஜஸாக பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆப்ரேஷனை அவங்க ரொம்ப நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷெபி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து டனல் எயிட் அப்படின்ற இடம் இருக்குது. அந்த ரூட்டு மொத்தமுமே டெரைன் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய பகுதி. அண்ட் குறிப்பாக அந்த டனல் எயிட்டை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த ரோடுமே கிடையாது. அந்த இடத்துக்கு நடந்து மட்டும்தான் போக முடியும், இல்லை அப்படின்னா ட்ரெயினில் போக முடியும். ஸோ பாகிஸ்தானி ஆர்மி இமீடியட்டாக அந்த சோல்ஜர்ஸை ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த சோல்ஜர்ஸை மூவ் பண்ணி அங்கே கொண்டு போகிறதுக்கான டெரைன் அங்கே சூட்டபுளாக இல்லை. இதை நல்லா உணர்ந்து தான் பலூச் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் அதை ஜியோலொகேட் பண்ணி அந்த மேப்பை உங்களுக்கு போடுறேன். டெரெயினில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சரியும், சுற்றி ஃபுல்லாக மழை தான் இருக்குது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட பலூச் லிபரேஷன் ஆர்மி இந்த பகுதியில் வச்சு ட்ரெயினை ஹைஜாக் பண்ணி ஹாஸ்டேஜஸை லாக் பண்ணோம் அப்படின்னா பாகிஸ்தானி மிலிட்டரியால் அவ்வளவு சுலபமாக ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனை பண்ண முடியாதுன்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கடுத்து பாகிஸ்தானி ஆர்மி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தீவிரவாத தாக்குதலை பண்ண பலூச் லிபரேஷன் ஆர்மியை நாங்கள் சும்மா விட மாட்டோம். மக்களுக்கு எதிராக டிஸ்கிரிமினேட்டிவாக இன்டிஸ்கிரிமினேட்டிவாக சாரி இன்டிஸ்கிரிமினேட்டிவாக இவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க. யார் சோல்ஜர் யார் சிவிலியன்னு தெரியாமல் சுட்டு தள்ளியிருக்காங்க. ஏகப்பட்ட சிவிலியன்ஸுக்கு அடிபட்டிருக்கு. அவங்க எல்லாத்தையுமே இமீடியட்டாக ஷெபி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாகிஸ்தான் மிலிட்டரி சைட்லேருந்து சொல்கிறாங்க. மற்றும் பாகிஸ்தானி ரயில்வே சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெரைன் குறிப்பாக டனல் எயிட் அப்படின்றது இன்ஆக்சசிபிளான ஒரு இடம். ட்ரெயினில் மூலமாக மட்டும்தான் அதை ஆக்சஸ் பண்ண முடியும். இதை நல்லா உணர்ந்து தான் அவங்க அந்த இடத்துல வச்சு ட்ரெயினை லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானி ஆர்மியோட ஃபர்ஸ்ட் வேவ் ஆஃப் அட்டாக்கை பலூச் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரிப்பல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த தாக்குதலில் தான் கிட்டத்தட்ட இருபது பேர் கிட்ட பாகிஸ்தானி மிலிட்டரி இறந்து போயிருப்பாங்க அப்படின்றது சொல்லப்படுது. இப்போ பலூச் லிபரேஷன் ஆர்மியிலேருந்து எத்தனை பேர் கேஷுவாலிட்டி இருக்காங்கன்றதை அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஓப்பன் சோர்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லேருந்து பார்க்குறப்ப ரெண்டு தரப்புலையும் இழப்புகள் இருக்குது அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ பலூச் லிபரேஷன் ஆர்மியோட மோட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நூற்றி எண்பத்தாறு பேரையுமே ஹாஸ்டேஜஸாக பிடிச்சி அவங்களோட டிமாண்ட்ஸ் பூர்த்தி செய்யப்படுற வரைக்கும் அவங்கள விடமாட்டோம் அப்படின்றது தான் அவங்களோட சைடில் இருக்கக்கூடிய மோட்டிவ்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பலூச் லிபரேஷன் ஆர்மியிலேருந்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஸ்ஜித் பிரிகேட் தான் இந்த ஆப்ரேஷனை பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ரேஷனை பண்ண எல்லா சோல்ஜர்ஸுமே சாகிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அவங்க ரிட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த எண்ணம் பாகிஸ்தானி ஆர்மிக்கு இருந்துச்சுன்னா அதை குழி தோண்டி புதைச்சிருங்க. சாகும் வரை கடைசி வரைக்கும் அந்த ஆப்ரேஷன் நடத்தி முடிப்பாங்கன்றது அவங்களோட கருத்தாக இருக்குது. இப்போ இந்த நூற்றி எண்பத்தாறு பேர் ஹாஸ்டேஜஸாக இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாத்தையுமே காப்பாற்றுறதுக்கு பாகிஸ்தானி ஆர்மி ரெஸ்கியூ ஆப்ரேஷனை பண்ணுச்சு அப்படின்னா இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் கொன்னுருவோம் அப்படின்ற ஒரு செய்தியையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாகிஸ்தானி ஆர்மி சைட்ல இருந்து என்ன மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு இந்த வீடியோவை எடுக்கிறப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் மூலமாக நடக்கக்கூடிய அந்த ஆப்ரேஷனை டெம்பரவரியாக ஹால்ட் பண்ணிட்டு ஏர் ஸ்ட்ரைக்ஸ், ட்ரோன் மற்றும் அட்டாக் ஹெலிகாப்டர்ஸின் மூலமாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணுறப்ப தான் பலூச் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானி ஆர்மியை சேர்ந்த ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அண்ட் செபி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் பாகிஸ்தானி ஆர்மியோட அட்டாக் ஹெலிகாப்டர்ஸான யூஎஸ் மேட் கோப்ராஸ் பறந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ், ட்ரோன்ஸ் மற்றும் பாகிஸ்தானி ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய போர் விமானங்களை பயன்படுத்தி எப்படியாச்சும் பலூச் லிபரேஷன் ஆர்மியை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படின்றத தான் அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கமாக பார்க்கப்படுது. அண்ட் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு பாகிஸ்தானி அந்த சைடில் இருக்கக்கூடிய எல்லா இன்டர்நெட்டையுமே கட் பண்ணி விட்டுருவாங்க. வழக்கமாக அவங்க பண்ணுற ஒரு விஷயம்தான். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு வெளியே வந்திருக்கக்கூடிய நியூஸஸை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கரண்ட்டாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இருக்கக்கூடிய கேஷுவாலிட்டி கவுண்ட் அப்படின்றது பாகிஸ்தானி மிலிட்டரி சைட்லேருந்து இருபதும், சிவிலியன் சைட்லேருந்து இன்னும் எந்த ஒரு நம்பருமே வெளியே வரல. பட் பலூச் லிபரேஷன் ஆர்மி சொல்றது நாங்கள் சிவிலியன்ஸ் எல்லாத்தையுமே ரெஸ்கியூ பண்ணி அவங்க எல்லாத்தையுமே விடுவிச்சிட்டோம் அப்படின்றது. பட் பாகிஸ்தானி மிலிட்டரி சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க, சிவிலியன்ஸையுமே அவங்க ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டுல எது உண்மை அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ பலூச் லிபரேஷன் ஆர்மியோட நோக்கம் என்ன அப்படின்றத கடைசியில் நம்ம பார்க்க போகிறோம். பலூச் லிபரேஷன் ஆர்மி இது பலூச்சிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு பகுதியில் இயங்கிக்கிட்டு இருக்கிற ஆக்டிவான மிலிட்டன் குரூப். இந்த குரூப்போட நோக்கம் அப்படின்றது சிம்பிள். பலூச்சிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை, கல்ச்சுரலியும் சரி ஐடியாலஜிக்கலும் சரி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் இந்த பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான டெவலப்மெண்ட் எதையுமே பண்ணலை. மாறா அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாத்தையும் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களோட மக்களுக்கு சரியான ஊதியமும் கொடுக்கல, எங்கள் மக்களுக்கு சரியான ரெப்ரசன்டேஷனும் பாகிஸ்தான் கவர்மெண்ட்ல இல்லை அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட குமுறலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சமீபத்தில் சீனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்றதும் சீனாவோட என்ஜினியர்ஸ் எல்லாருமே அந்த பகுதியில் வந்து இருக்கிறதும் அவங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் கோவத்தை கிளப்பியிருக்கு. அதாவது பாகிஸ்தானி மக்கள் அந்த ரீசோர்ஸை பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் தேர்ட் கண்ட்ரி ஒன்று சீனா மாதிரியான ஒரு நாடு அங்கே வந்து அவங்களோட ரீசோர்ஸஸை பயன்படுத்துகிறப்ப அவங்களுக்கு சரியான ரெக்கக்னேஷன் கிடைக்காம இவ்வளவு நடக்கிறத பார்த்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு லிபரேஷன் ஒன்று கிளம்பியிருக்கு. அது மூலமாக தான் இந்த அட்டாக்ஸ் எல்லாத்தையுமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட நோக்கம் சிம்பிள், பலூச்சிஸ்தானை தனியாக பிரித்து கொடுத்துருங்க அப்படின்றது தான். அவங்க ஒன்று ஆப்கானிஸ்தானோடையோ இல்லை ஈரானோடையோ போயிடுவாங்க. இதுதான் அவங்களோட நோக்கம். இப்போது பலூச் லிபரேஷன் ஆர்மி பண்ணியிருக்கக்கூடிய இந்த அட்டாக் அப்படின்றத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா கர்மாவாக தான் பார்க்க முடியும். Pakistan has a history of supporting terrorism. எல்லா நாடுகள்லையும் முக்கியமான தீவிரவாத அமைப்புகளை இவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாலையும் சரி யூஎஸ்லையும் சரி. பின்லாடனை பாகிஸ்தானுக்குள்ளே போய் தான் அமெரிக்கா சுட்டு கொல்றாங்க. ஸோ பின்லாடன் முதற்கொண்டு அவங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப ஒரு தீவிரவாத ஆர்கனைசேஷனுக்கு அடைக்கலம் கொடுத்தா அதே ஒரு ஆர்கனைசேஷன் அவங்களுக்கு எதிராக திரும்பும் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல பாடம். அண்ட் இந்த பாடத்தை வச்சு தான் இந்தியா மாதிரியான கண்ட்ரிஸும் சரி, இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷனுக்கோ இல்லை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கோ அடைக்கலம் கொடுக்கக்கூடாது அப்படின்றது ஒரு பெரிய பாடமாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.